Ambulimama kathaigal.
வாய்ப்பந்தல் வீரன். பாசூருக்கு புதுசா வந்த பரமசிவம் ரெண்டு ஏக்கர் நிலத்தை வாங்கி விவசாயம் செஞ்சான். அஞ்சு கறவை மாடுகளை வாங்கி பால் வியாபாரமும் செஞ்சு வந்தான். அவன் அந்த ஊருக்கு வந்த ரெண்டாவது மாதத்திலேயே அவனோட மகளுக்கு நல்ல மணமகன் கிடைச்சான். தன்னோட மகளோட திருமண செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சோன்னே அதை எப்படி புரட்டுறதுன்னு அவன் யோசிச்சான். அவன் தான் புதுசா வாங்கின நிலத்தின் மேலேயோ அல்லது மாடுகள் மேலேயோ கடன் வாங்க விரும்பல. யாராவது அந்த ஊர்ல தன்னை நம்பி கடன் கொடுக்கறாங்களான்னு பார்க்க ஆரம்பிச்சான். அவனும் அந்த ஊருக்கு புதுசு, அதனால அவனை நம்பி யாருமே கடன் கொடுக்கல. அப்போ அவனோட பக்கத்து வீட்டுக்காரன், இந்த ஊர்ல உன்னை மட்டும் நம்பி பணம் கொடுக்க யாருமே கிடைக்க மாட்டாங்க, உனக்கு மட்டும் அதிர்ஷ்டம் இருந்தா மாதவன்கிறவன்ட்ட கேட்டுப்பாரு, ஒருவேளை கிடைச்சாலும் கிடைக்கலாம், அதோ அவனே இங்க வர்றானேன்னு சொன்னான். மாதவன் அங்கு வந்து, என்ன வேலைப்பா, பத்து நாட்கள்ல திருப்பி தர்றதா நூறு ரூபாய் வாங்கினியே, மாதம் ரெண்டாயிட்டு பைசா வரவே இல்லை, நீயும் கண்ணுலேயே படல, பணம் கிடக்கட்டும், நீ எப்பவும் போல என்னோட வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருன்னு சொன்னான். அப்போ பரமசிவம் தன்னோட பக்கத்து வீட்டுக்காரன்கிட்ட, இவன்கிட்ட தான் பணம் கேட்க சொன்னியான்னு கேட்டான். அவனும், ஆமா நல்லவன் தான், ஒருத்தனுக்கு உதவணும்னு நினைச்சா கண்டிப்பா உதவுவான், உதவக்கூடாதுன்னு நினைச்சிட்டாலோ வெறும் வார்த்தைகளை அள்ளி வீசியே சமாளிச்சிடுவான்னு சொன்னான். பரமசிவமும் சரி கேட்டு தான் பாக்குறேன், அப்புறம் நடக்கிறது நடக்கட்டும்னு சொன்னான். பக்கத்து வீட்டுக்காரனும் அவன் ஒரு மாதிரி சட்டுன்னு வார்த்தைகளை கொட்டிடுவான், அதனால அவன்கிட்ட யாருமே பணம் கேட்க பயப்படுவாங்க, எதுக்கும் நீ கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுன்னு சொன்னான். பரமசிவமும், பணம் கடன் கொடுக்கலனா அவன் ஏன் என்கிட்ட வந்து பேச போறான், எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா பணம் கிடைக்கும்னு சொன்னான். பரமசிவம் அன்னைக்கு சாயங்காலம் மாதவனை பார்க்க அவனோட வீட்டுக்கு போனான். அப்போ மாதவன் பரமசிவத்தை பார்த்துட்டு, ஓ நீங்க வேலப்பனோட பக்கத்து வீட்டுக்காரர் தானேன்னு கேட்டான். பரமசிவமும், ஆமா என்னோட பேர் பரமசிவம், வேலப்பர் உங்களை பத்தி புகழ்ந்து சொல்லியிருக்காரு, இன்னைக்கு காலையில நானும் அவரும் பேசிக்கிட்டு இருந்தப்போ நீங்க அங்க வந்தீங்க, அப்பதான் உங்களை முதன் முதலா பாக்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னான். மாதவனும், ஆமா அப்போ உங்களோட பேசாம போனதுக்கு வருந்துறேன், தவறா நினைச்சிடாதீங்கன்னு சொன்னான். அதுக்கு பரமசிவம், இதுல நான் தவறா நினைக்க என்ன இருக்கு, உங்களுக்கு என்ன தெரியாதே, அதனாலதான் நீங்க என்னோட பேசல, இப்போ நான் என்னோட தேவைக்காக பேச நானே வந்திருக்கேன், என்னோட மகளுக்கு திருமணம் நிச்சயமாகியிருக்கு, அதுக்கான செலவுல ஆயிரம் ரூபாய் குறையுது, அதை உங்ககிட்ட கடனா கேட்க தான் வந்தேன்னு சொன்னான். அதை கேட்ட மாதவன் உடனேயே, இப்படி சொல்றேனேன்னு தவறா நினைக்காதீங்க, எனக்குன்னு சில கட்டுப்பாடுகளை நான் விதிச்சிருக்கேன், புதுசா வரவங்க கூட நட்பு கடன் கொடுக்கறதுல ஆரம்பமாக கூடாதுங்கிறது அதுல ஒண்ணு. உங்களோட தற்போதைய தேவைக்கு கடன் கேட்கறது சரிதான், அதுவும் ஒரு திருமணம் நடக்க கடன் கொடுத்தா புண்ணியம் தான் கிடைக்கும். ஆனா நான் வகுத்து கொண்ட கட்டுப்பாட்டை மீற முடியாது, அதனால உங்களுக்கு கடன் கொடுக்காம போனதுக்கு ரொம்ப வருந்துறேன்னு சொன்னான். பரமசிவம் என்ன செய்வான், முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி போனான். அப்போ அவனோட அண்ணன் அருணாச்சலம் வந்திருந்தான். அவன் பரமசிவத்துக்கிட்ட, தம்பி, எதிர்பாராத விதமா எனக்கு ஒரு இடத்துல இருந்து பணம் கிடைச்சிது, இந்த ஆயிரம் ரூபாய் இதை உன்னோட மகளோட திருமணத்துக்கு பயன்படுத்திக்கன்னு சொல்லி பணத்தை கொடுத்தான். பரமசிவமும், என்னோட பிரச்சனை நல்ல விதமா தீர்ந்தது, அதனால இப்போவே கோயிலுக்கு போய் அர்ச்சனை செஞ்சுட்டு வரப்போறேன்னு சொல்லி கோயிலுக்கு போனான். கோயில்ல அவன் மாதவனை பார்த்தான். மாதவனும், நீங்க கடவுளை அனுகிரகம் கேட்க வந்திருக்கீங்க, என்னாலதான் உங்களுக்கு கடன் கொடுத்து உதவ முடியல, இதுக்காக நான் ரொம்ப வருந்துறேன். என்கிட்ட பணம் இருந்தும் என்னோட கட்டுப்பாட்டை மீறி உங்களுக்கு உதவ முடியாம போச்சு. நான் என்னோட மனசை தேத்திக்க தான் கோயிலுக்கு வந்தேன்னு சொன்னான். பரமசிவமும், முன்பின் தெரியாத உங்ககிட்ட நான் கடன் கேட்டது என்னுடைய தவறு தான், அதுக்காக வருந்துறேன். நல்ல வேளையா கடவுள் அருளால எதிர்பாராத விதமா எனக்கு பணம் கிடைச்சிட்டுதுன்னு சொன்னான். உடனே மாதவன், கடவுள் நல்லவங்களை கைவிட மாட்டார், நீங்க எவ்வளவு நல்லவர், உங்களுக்கு கடன் கொடுத்து உதவ முடியலன்னு இப்பொழுதும் வருத்தமா இருக்குன்னு சொன்னான். பரமசிவமும், இதுக்காக நீங்க வருத்தப்படுறது எனக்கு வேதனை கொடுக்குது, இது பத்தி நீங்க என்னமோ கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அர்ச்சனையை முடிச்சுக்கிட்டு போனான். இதுக்கப்புறம் பரமசிவம் மாதவனை துணிக்கடை மளிகை கடைன்னு பார்த்த இடத்துல எல்லாம் அவன் தான் கடன் கொடுக்க முடியாம போனதை பத்தியே புலம்பி தீர்த்தான். பரமசிவம் மாதவனை தன்னோட மகளோட திருமணத்துக்கு வருமாறு அழைச்சோன்னே அவனும் வந்தான். அப்போ மாதவன் தான் பரமசிவத்துக்கு கடன் கொடுத்து உதவ முடியலையேன்னு புலம்பிக்கிட்டே இருந்தான். பரமசிவத்தால இந்த புலம்பலை கேட்கவே முடியல. அந்த சமயத்துல பரமசிவத்தோட அண்ணன் அங்க வந்து, பரமா, சம்மந்தி ரொம்ப கோபமா இருக்காரு, நீ மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் தங்க மோதிரம் போட்டியா, அவங்களோட வழக்கப்படி அவருக்கும் தங்க மோதிரம் போடணுமா, இப்பவே ஆயிரம் ரூபாய் வேணும், நீ அதுக்கு எங்க போவ, யார்கிட்ட கேட்ப, என்ன செய்ய போறேன்னு கேட்டாரு. பரமசிவமும், இப்படி திடுதுப்புன்னு தங்க மோதிரம் கேட்டா நான் பணத்துக்கு எங்க போவேன், கையில இருந்த பணம் எல்லாம் செலவாகிட்டுதேன்னு சொன்னான். அப்போ அவனோட அண்ணன், ஏன் கவலைப்படுற, இவர் தான் உனக்கு கடன் கொடுத்து உதவ முடியலேன்னு இங்க வந்ததுலேருந்து புலம்பிக்கிட்டு இருக்காரே, இவர்கிட்ட கடன் கேளு, இப்போ உனக்கு இவர் தெரிஞ்சவர் தானே, அதனால அவர் விதிச்சுக்கிட்ட கட்டுப்பாடு இனிமே இல்லை, ஒன்னு நல்லா தெரியும், இவர்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கடன் கேளு, சந்தோஷத்தோட உனக்கு பணம் கொடுப்பாரு, அவருடைய மனவேதனையும் மறைஞ்சிரும்னு சொன்னாரு. மாதவனும், இவர் சொல்றதும் சரிதான், கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, நான் இப்பவே வந்துடுறேன்னு சொல்லி நழுவினான். இதை பார்த்த பரமசிவம் ரொம்ப ஆச்சரியத்தோட இவர் எங்க போறாருன்னு கேட்டோன்னே அவனோட அண்ணனும், இனிமே அவன் நீ இருக்கிற பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான், நீயும் அவன் புலம்பலை கேட்டுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, இனி அவன் உன்னை பார்க்கவும் வரமாட்டான், அந்த தங்க மோதிர விஷயம் அவனை விரட்டுறதுக்காக நான் செஞ்ச கற்பனைன்னு சொன்னாரு. பரமசிவமும், அப்படியா, இதுதான் விஷயமா, அவன் வெறும் வாய்ப்பந்தல் வீரனான்னு சொல்லி சிரிச்சான்.